වෙලාවදී මෙච්චර සෙනග ඇවිල්ලා අපේ අනාගත ජනාධිපතිතුමාගේ මේ රැළියට එතුමාට ජය වේවා කියන්නත් එන ඡන්ද දවසේදී ඡන්ද දානවා කියලා මේ වෙලාවේදී ඔප්පු කරන්නත් මෙතන ආපු එකට අපි මේ වෙලාව ඔබ සියලු දෙනාටම අපේ ස්තුතිය පුද කරනවා. සජිත් ප්‍රේමදාස කියන්නේ එතුමා සිංහල, දෙමළ, මුස්ලිම්, කතෝලික, බර්ගර් සියලු දෙනාගේ සියලුම ජනතාවගේ සහයෝගයෙන් තමයි එතුමා මේ වෙලාව මේ ඡන්දයේදී එතුමා දිනන්න බලාපොරොත්තු වෙනවා. ඒ නිසා තමයි මේ වේදිකාවේදී සියලු දෙනාම ඉන්නවා. දෙමළ, මුස්ලිම්, කතෝලික, හින්දු, ඒ වගේම බෞද්ධ නායකවරු ඔක්කොම මෙතන මේ වේදිකාවේ ඉන්නවා. මේ මෙතුමාට ජාතිවාදයක් නෑ. මෙතුමා ආගම්වාදයෙන් තොරව ජාතිවාදයෙන් තොරව මේ රටේ පාලනය කරලා මේ රටේ අනාගතයේදී අපේ රට සංවර්ධන කරලා අපේ ආර්ථිකය හදලා අපි වැටිලා තියෙන මේ ආර්ථිකයෙන් එතුමා ශක්තිමත් කරන්න පුළුවන් නායකයෙක්. ඒ නිසා ඔබ සියලු දෙනාම සියලු දෙනාම එතුමාට ඡන්ද දීලා ඔබතුමාලා ඡන්ද දෙනවා කියලා අපිට ප්‍රශ්නයක් නෑ. නමුත් ගෙන් ගේට යන්න දන්නේ නැති පිරිසකට කියන්න වෙන මාර්ගයට යන පිරිසක් ඉන්නවා. ඒ පිරිසකට කියලා සියලු දෙනාම තමුන්ගේ ඡන්ද පොළවල සියලුම ගම්වලට ගිහිල්ලා සියලුම ගෙවල් වලට ගිහිල්ලා මේ ඡන්දයේදී අපිට අපේ නායකයාට අපේ අනාගත ජනාධිපති සජිත් ප්‍රේමදාස මහතා දිනවන්න ඔබ සියලු දෙනාම කටයුතු කරන්න කියලා මම කරුණාවෙන් ඉල්ලීම කරමින් වචන ස්වල්පයක් දෙමළ භාෂාවෙන් කතා කරන්න මං කැමතියි. அன்பு சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, இன்றைய இந்த பட்ட வெயிலிலும் நீங்கள் இவ்வளவு பேர் வந்து சஜித் பிரேமதாஸ் அவர்களுடைய வெற்றியை உறுதிப்படுத்துவதற்காக இந்த இடத்திலே கூடியிருப்பது எங்களுக்கு சந்தோஷத்தை தருகிறது. சஜித் பிரேமதாசா என்கின்ற ஒருவர் இனமத பேதங்களுக்கு அப்பால் அரசியல் செய்த ஒருவர். எதிர்க்கட்சி தலைவராக இருந்து ஒரு எதிர்க்கட்சி தலைவர் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்று ஏனைய எதிர்க்கட்சி தலைவர்களுக்கு உதாரண புருஷராக திகழ்ந்தவர். இரவு பகலாக நாலு வருஷம் எதிர்க்கட்சி தலைவராக இருந்து ஒரு பொருளாதார இக்கட்டான நிலையிலே அவரும் அவரால் முடிந்த விஷயங்களை இந்த நாட்டுக்காக மக்களுக்காக செய்து கை கொடுத்த ஒருவர். அரச பணத்துக்கு அப்பால் அவருடைய நண்பர்கள், தெரிந்தவர்கள், பணக்காரர்களை சந்தித்து அவர்களிடத்திலே பணம் பெற்று ஏழைகளுக்காக பாடசாலைகளுக்கும் வைத்தியசாலைகளுக்கும் அள்ளி கொடுத்த ஒரு பெருமகன் தான் சஜித் பிரேமதாஸ் அவர்கள். எனவே அவரிடத்திலே நாங்கள் இனவாதத்தை காணவில்லை, அவரிடத்திலே மதவாதத்தை காணவில்லை. அவருடைய கட்சியை நீங்கள் பார்த்தால் இங்கு இம்ரான் மஹரூப் இந்த மாவட்டத்துடைய தலைமையாக இருக்கிறார். இங்காலே சுனில் இந்த பிரதேசத்துடைய ஆர்கனைசராக இருக்கிறார். அதே போல இந்த டாக்டர் அர்ச்சுனா இங்கே மேடையில் இருக்கிறார். எனவே இவ்வாறு எல்லோரும் ஒன்றுபட்டு அவர்களுடைய தகுதிக்கேற்ப பதவிகளை, அந்தஸ்தை, கௌரவத்தை கொடுத்து அவர் இந்த பயணத்தை முன்னெடுத்து செல்லுகிறார். எனவே அவ்வாறான ஒருவர் இந்த நாட்டுக்கு ஜனாதிபதியாக வருகின்ற பொழுது இந்த நாடு அதல பாதாளத்துக்கு சென்றிருக்கிறது பொருளாதாரத்திலே. எனவே இந்த நாட்டை கட்டியெழுப்ப வேண்டிய ஒரு நல்ல கட்டமைப்பு தேவையாக இருக்கிறது. அவருடைய தலைமையிலே ஒரு சிறந்த நல்ல அறிஞர்கள் இருக்கிறார்கள். இங்கு இந்த மேடையிலும் இருக்கிறார்கள், கொழும்பிலும் இருக்கிறார்கள். எனவே அவரிடத்திலே நல்ல பொருளாதார நிபுணர்கள் இருக்கிறார்கள். எனவே எல்லோரோடும் சேர்ந்து எதிர்காலத்திலே இந்த நாட்டை கட்டி எழுப்பி இந்த நாட்டின் பொருளாதாரத்தை உச்ச நிலைக்கு கொண்டு வந்து இந்த நாட்டிலே எல்லா இனத்தவர்களும் இனமத பேதங்களுக்கு அப்பால் நாட்டுப்பற்றோடு வாழுகின்ற ஒரு நல்ல சூழலை சஜித் பிரேமதாசா இன்ஷா அல்லாஹ் எதிர்காலத்திலே செய்வார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. எனவே சஜித் பிரேமதாசாவுடைய வெற்றிக்காக உங்களுடைய பூரண ஒத்துழைப்பை வழங்குங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி.